10 நாட்கள், ஒரு 20 நாட்கள், இது மட்டும் கொஞ்சம் சிரமப்பட்டு ஒரு முயற்சி எடுத்துக் கொள்ளுங்கள். எத்தனையோ நீங்கள் தேர்வு முடிந்த பின்னால் எங்கெங்கேயோ செல்ல இருக்கிறீர்கள், ஏதோதோ கற்பனையில் இருந்து கொண்டிருப்பீர்கள். 12ஆம் வகுப்பு மாணவர்கள் உயர்கல்விக்கு எங்கே செல்லலாம் என்கின்ற சிந்தனையில் இருப்பீர்கள். ஆனால் அதற்கு முன்பாக நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு 10 நாள் தான் உங்களுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்க போகின்ற நாட்கள். இந்த 10 நாள் மட்டும்தான். இதுல நீ என்ன படிச்சு பாஸ் பண்றியோ, என்ன மதிப்பெண் எடுக்கிறியோ, அதை வைத்துதான் அடுத்ததாக நீங்கள் மேலே செல்ல முடியும். அந்த முயற்சி இன்னும் 10 நாட்கள் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பொதுவாக இந்த ஆண்டு நம்முடைய தலைமை ஆசிரியர் ரொம்ப விவரமானவர். இன்றைக்கு இந்த இதை வைத்திருக்கிறார், நம்முடைய ஆண்டு விழாவை வைத்திருக்கிறார். நேற்று தான் தமிழக அரசுடைய நிதிநிலை அறிக்கை அறிவிக்கப்பட்டது. நிதிநிலை அறிக்கையிலே படித்தார்கள் என்னவென்று சொன்னால், இந்த பள்ளி கல்விக்கு மட்டும் நம்முடைய மாநில அரசு ஒதுக்கி இருக்கக்கூடிய தொகையானது.